தாமதமாக பதிலளித்த ஈரோடு மாவட்ட நகர் ஊரமைப்பு அலுவலருக்கு ரூபாய் 15,000 அபராதம். தலைமை தகவல் ஆணையர் உத்தரவு. ஈரோட்டில் நடந்திருக்கு. பிப்ரவரி 26ஆம் தேதி செய்தித்தாளில் வரப்பெற்றவை தான் இவை. வாங்க பார்த்துடலாம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சென்னிமலை அருகே முகாசிபிடாரியூர் செந்தாம்பாளையத்தைச் சேர்ந்தவர் யுவராஜன், வயது 42. சமூக ஆர்வலரான இவர் ஈரோடு மாவட்ட நகர் ஊரகமைப்பு துறையில் முகாசிபிடாரியூர் கிராமத்தில் தொழில்நுட்ப அனுமதி வழங்கிய வீட்டு மனைப்பிரிவுகள், அதற்கான சான்றிட்ட நகல், அங்கீகரிக்கப்பட்ட மனைப்பிரிவுகளின் வரைபடம், இந்த மனை பிரிவுகளை நேரில் கள ஆய்வு செய்த அதிகாரியின் பெயர் உள்ளிட்ட விபரங்களை கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் தேதி தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலமாக கேட்டு இருந்தார். இந்த மனுவுக்கு 30 நாட்களுக்குள் பதில் அளிக்க வேண்டும். ஆனால் பதில் கடிதம் வராததால் யுவராஜன் மே மாதம் 2ஆம் தேதி மேல்முறையீடு செய்தார். அதற்கு அவருக்கு தாமதமாக பதில் கடிதம் அனுப்பப்பட்டது. எனவே தாமதமாக பதிலளித்த ஈரோடு மாவட்ட நகர் ஊரகமைப்பு அலுவலகம் மேற்பார்வையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னையில் உள்ள தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் தலைமை தகவல் ஆணையரிடம் யுவராஜன் புகார் கொடுத்தார். இந்த புகாரின் மீது விசாரணை நடத்திய தலைமை தகவல் ஆணையர் முகமது சஹில் அக்தர் ஈரோடு மாவட்ட நகர் ஊரமைப்பு பொது தகவல் அலுவலரும் மேற்பார்வையாளருமான ஜாய் ஹெப்சி பியூலாவுக்கு ரூபாய் 15,000 அபராதம் விதித்து உத்தரவிட்டார்.